இந்த பையன் இருக்கிறாரு. எடுத்துக்கலாம்ல?
நான் நடுவில் நான் எடுத்துட்டேன், அப்பப்போ எடுத்துகிட்ருக்கேன்.
அப்படி very good, very good.
சுவிசேஷ முத்து.
சுவிசேஷ முத்து.
ஆமா. எங்க அப்பா பேரு எஸ் மனுவேல்.
மனுவேல்.
அடுத்து SM மணி.
உன் தாத்தா தான் மாஸ்டர்.
ஆமா, தாத்தா மாஸ்டர். அதான் பாரம்பரியம்.
அப்பா அதுக்கடுத்து அப்பா கத்துக்கிட்டாங்க.
ஆமா, அப்பா கத்துக்கிட்டாங்க.
நீங்க கத்துக்கிட்டீங்க.
இது பூரா தெற்குத்தி விளையாட்டு.
இது ஊரா?
தெற்குத்தி விளையாட்டு, அருப்புக்கோட்டை விளையாட்டு.
இது அருப்புக்கோட்டை.
ஆமா, எது?
இதுல என்னென்ன விளையாட்டு சார் இருக்கு? இந்த விளையாட்டுல? அருப்புக்கோட்டை, தெற்குத்தி விளையாட்டு, வேற என்னென்ன இருக்கு பிரிவு?
அது கோவிஞ்சி, பனையேறி மில்லு, தூக்கானா, நம்ம பாடம் தூக்கானா.
நம்ம பாடம் தூக்கானா.
தூக்கானா, நாகபாசம், எல்லாம் ஒரு ரொம்ப ரொம்ப சிலாவசதி. ரொம்ப குரூப் இருக்கு.
ஆனா பேசிக்கே அடிப்படம் ஒன்றா தான் இருக்கும்.
அடிப்படம்.
ஓ, இல்ல அத்தனை சுத்து எத்தனை சுத்துன்னு சுத்துனாலும்
இந்த நாலு வீடு கட்டாம இருக்க மாட்டாங்க.
இருக்க மாட்டாங்க.
நாலு வீடு கட்டினா அது வேற, ஒன்றும் தெரியாது ஆமா.
அப்படின்னு அர்த்தம். 4 வீடு, 8 வீடு, 16 வீடா?
ஆமா, 16 வீடு. 16 வீடு.
அதுக்கடுத்து அடிப்படம் வந்துருமா?
அடிப்படம் வந்துரும்.
இண்டிவிஜுவல் வரும்.
இதுல வந்து இந்த ஜெண்டிப்பு, எதிரு, உடான்ஸு, பகரு, பம்மல், பதுங்கல், குத்து, இடி, அப்பர், லோயர், இந்த எல்லா வசதியும் இருக்கு.
இருக்கு.
எல்லாமே எல்லாமே சிலம்பத்துல இருக்கு.
இதுல தாக்குறது, அடிக்கிறது.
எதுக்கு?
அடிக்கிறது.
தாக்குறது.
அடிப்பாடம்.
அடிப்பாடம் இருக்கு. அடிப்பாடம் 8 அடி, 6 அடி, 4 அடி, 3 அடி, இந்த இதெல்லாம் இருக்கு.
இருக்கு.
அது பூரா தடுக்கு முறை இருக்கு.
தடுப்பு முறை.
ஆமா. அப்படியே ரெட்டை செடி குச்சி விளையாட்டு இருக்கு. செடி குச்சி ரெண்டு கை வச்சு டக்கு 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 டக்குன்னு அடிப்பாங்க. அந்த செடி குச்சி விளையாட்டு. அப்புறம் சுருள்வாள்.
சுருள்வாள்.
அப்புறம் மான் கொம்பு. மான் கொம்பு விளையாட்டு இருக்கு.
இருக்கு.
அப்புறம் அந்த போத்து மாதிரி ஒண்ணு இருக்கு, சக்கரை போத்து. அந்த கொஞ்சம் கொஞ்சமா தூங்காது. அந்த மாதிரி விளையாட்டு.
அது வந்து அலங்கார விளையாட்டா?
அலங்கார விளையாட்டு.
அலங்கார
அலங்கார விளையாட்டு. அதாவது சிலம்பத்துல ரெண்டு வகை. ஒண்ணு போர் சிலம்பம், ஒண்ணு அலங்கார சிலம்பம்.